அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வினுடைய தனிப்பெரும் கருணையினாலும் அவனுடைய அருளினாலும் ரமலானுடைய முதல் வாரத்தை நாம் அடைந்திருக்கிறோம். ரமலானுடைய மாதத்தை முழுவதுமாக அடைந்து அந்த நாளில் அந்த மாதத்தில் என்னென்ன வணக்க வழிபாடுகளெல்லாம் நமக்கு கட்டளையிடப்பட்டிருக்கின்றதோ அதையெல்லாம் தூய எண்ணத்தோடும் அல்லாஹ்விற்காகவும் நன்மையை எதிர்பார்த்தும் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நிறைவாக தருவானாக என்கின்ற துவாவோடு ஆரம்பம் செய்கின்றேன். ரமலானுடைய மாதத்தில் நோன்பு குறித்து உண்டான பல்வேறு வகையிலான கேள்விகள் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதற்குண்டான உரிய பதிலை எத்தனை முறை மக்கள் கேட்டாலும் அத்தனை முறை சலிக்காமல் கண்டிப்பாக அவர்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்தந்த மார்க்க அறிஞர்களுக்கு இருக்கிறது என்கின்றதையும் நாம் சுட்டிக்காட்டுகின்றோம். ஏனென்றால் வருடத்திற்கு ஒரு முறை நோன்பினுடைய மாதம் வருகின்றது. கடந்த வருடத்தில் ஒரு கேள்வி இருக்கும், அதற்குண்டான விடை கிடைத்திருக்கும், அதை அப்படியே அவர்கள் செயல்படுத்துவார்கள். அடுத்து ஒரு வருடம் கடக்க அது மறந்துவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை, மீண்டும் அதே கேள்வியை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். மீண்டும் அதற்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பு அந்த மார்க்க அறிஞருக்கு இருக்கின்றது என்பதையும் நாம் அழுத்தமாக சுட்டிக்காட்டிக் கொள்கிறோம். ஒரு சிறிய கேள்வியாக இருந்தாலும் மிகப்பெரிய கேள்வியாக இருந்தாலும் ஒரு கட்டளையை, இறைவனுடைய கட்டளையை முழுவதுமாக மன நிறைவோடு செய்ய வேண்டும் என்கின்ற தூய எண்ணத்தோடு பொதுமக்கள் கேட்கின்ற பொழுது அதற்கு எந்த விதத்திலும் சலிப்படையாமல் பதில் சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்களுக்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. இந்த ரமலான் மாதம் குறித்து உண்டான சில கேள்விகளை நாம் தொடர்ந்து இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஃப்தர யௌமன் மின் ரமலான மின் கைரி ருஹ்ஸத்தின் வலா மர்லின் லம் யக்லி அன்ஹு ஸௌமுத் தஹ்ரி குல்லிஹி வ இன்சாம் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு திர்மிதி. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் ரமலான் மாதத்தில் எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் நோயும் இல்லாமல் நோன்பை விட்டு விடுகிறாரோ அவர் காலமெல்லாம் நோன்பு வைத்தாலும் கூட விடுபட்ட நோன்பிற்கு பதிலாக ஆகிவிடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்க திர்மிதி ஷரீஃபில் 655வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. எவ்வளவு ஆழம் அர்த்தம் பொதிந்த ஹதீஸ் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. எந்த விதமான அனுமதியும் இல்லாமல், எந்த விதமான உடல் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நோன்பை விடுவதற்கு முஸ்லிமான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பருவ வயதை அடைந்தவர்களுக்கு ஒரு காலும் சலுகை கிடையாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழுத்தமாக சுட்டிக்காட்டுகிறார்கள். ஒரு தனி மனிதன் அல்லது மனுஷி பருவ வயதை அவர்கள் அடைந்து விட்டால் இஸ்லாத்தினுடைய கடமைகள் எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதுபோன்று நோன்பையும் அவர்கள் செய்தே ஆக வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழுத்தமாக ஒரு கட்டளையாக இட்டிருப்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நோன்பை வைத்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கட்டளையிட்டிருக்கிறார்கள் என்றால் யாரோ சிலருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. எப்படிப்பட்ட மக்கள் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதையும் மார்க்கம் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. வயது முதிர்ந்த நிலையில் நோயுடன் இருக்கக்கூடியவர்கள், ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் நோன்பு வைத்தாக வேண்டும். வயது முதிர்ந்த நிலையில் நோயுடன் இருக்கக்கூடியவர்கள் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி நோன்பை விடுவதற்கும் அனுமதி இருக்கிறது. குழந்தையை பெற்றெடுத்து பாலூட்டக்கூடிய ஒரு அந்த அன்னைக்கும் அந்த தாய்க்கும் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அதுபோல கடுமையான பிரயாணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. இவர்களெல்லாம் நோன்பை வைத்துக் கொள்ளலாமா? தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். அவரவர்களுடைய உடல்நிலை, மருத்துவருடைய ஆலோசனை, அவரவருடைய பணி சார்ந்து, பயணம் சார்ந்து, அவரவருக்கு தெரிந்த ஒரு சூழ்நிலை. நம்மளால் இன்னைக்கு நோன்பு வைக்க முடியாதுன்னு ஒரு பயணி நினைச்சார்னாக்கா தாராளமாக நோன்பை விட்டுக் கொள்ளலாம்.
நம்மால் இன்று நோன்பை நோற்றுக்கொள்ள முடியாது என்று ஒரு கர்ப்பம் தரித்த பெண்மணி நினைத்தால் தாராளமாக விட்டுக் கொள்ளலாம். பாலூட்டக்கூடிய அன்னை இத்தகு சூழ்நிலையில் நம்மால் நோன்பு நோற்க முடியாது என்றால் தாராளமாக விட்டுக் கொள்ளலாம். வைக்க முடியும் என்றால் வைத்துக் கொள்ளலாம். வயதானவர்களும் இதுதான் நிலை என்பதை மார்க்கம் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள் தவிர எல்லாரும் நோன்பு வைத்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலிருந்து மிக அழுத்தமாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். அடுத்து இவர்களெல்லாம் இந்த நிலையில் இருக்கிறார்கள் அல்லவா, பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், அந்த கர்ப்பிணி பெண்கள், பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள், வயதானவர்கள், இவர்களெல்லாம் நோன்பை விட்டு விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அதற்கு பதிலாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும் சில கேள்விகள் உண்டு. ஏராளமான கேள்விகள் உண்டு. சில கேள்விகளை மட்டும் உங்களுடைய புரிதலுக்காக சுட்டிக்காட்டிக் கொள்கிறேன். மேலதிகமான உங்களுக்கு எப்படிப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் அந்தந்த மஹல்லா இமாம்களிடத்தில் தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம். எந்த விதமான தடையும் கிடையாது என்பதையும் தாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மன் மாத்த வ அலைஹி சியாமு ஷஹ்ரின் ஃபல் யுத்அம் அன்ஹு மக்கான குல்லி யௌமின் மிஸ்கீனா அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு திர்மிதி. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு கடமையாக இருந்த நிலையில் ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கு பகரமாக ஏழை ஒருவருக்கு ஒவ்வொரு நாளும் உணவளிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்கின்ற தகவலை அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்க திர்மிதி ஷரீஃபில் 651வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. மேலும் பல்வேறு ஹதீஸ கிரந்தங்களில் நமக்கு காண கிடைக்கின்றது. இந்த நோன்பை விட்டுவிட்டவர்கள் மீண்டும் நோன்பை வைக்கவே முடியாது என்கின்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அதற்கு பதிலாக என்ன செய்ய வேண்டும் என்பதை மிக அழகாக மார்க்கம் நமக்கு வரையறுத்து கூறிவிட்டது. நோன்பு வைக்க முடியவில்லை என்றால் ஃபித்யாவாக நாம் ஒரு தொகையை கொடுத்து விட வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். நான் வயதானவனாக இருக்கிறேன், எனது வயது 70 80 கடந்து விட்டது, நல்ல ஆரோக்கியத்தோடு எனது நண்பர்கள் எல்லாம் சக நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நோன்பு வைக்கிறார்கள். ஆனால் என்னால் நோன்பு வைக்க முடியவில்லை என்றால் நான் ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் நாள் முழுவதுமாக. தோராயமாக ஒரு 100-லிருந்து 200 ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு உண்டான செலவினங்கள் தேவைப்படுகின்றது உணவிற்கு மட்டும். 3 நேரமோ அல்லது 2 நேரமோ ஒரு 100-லிருந்து 200 ரூபாய் நமக்கு கணக்கு வருகின்றது. அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு, காலத்திற்கு தகுந்தவாறு இந்த தொகை கூடலாம் குறையலாம். அந்த தொகையை நாம் கொடுத்து விட வேண்டும். இப்படி மாதம் முழுவதுமாக வயது முதிர்ந்த காரணத்தினால் என்னால் நோன்பு வைக்க முடியவில்லை என்றால் சுமார் ஒரு 4500-லிருந்து 3000-லிருந்து 6000 ரூபாய் வரைக்கும் அந்த ஃபித்யா காசை ஒரு ஏழைக்கு தாராளமாக கொடுத்து விடலாம். அந்த தொகையை ஒரே ஏழைக்கும் கொடுக்கலாம், பல ஏழைகளுக்கு பகிர்ந்தும் தாராளமாக கொடுக்கலாம், எந்த விதமான குற்றமும் கிடையாது. இதில் வயதானவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் இந்த நோன்பை திருப்பி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் வயதானவர்கள் அவர்களால் முடியாது. ஆனால் பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், கர்ப்பம் தரித்திருக்கக்கூடிய பெண்கள், பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் ஃபித்யாவும் இந்த இருவருமாக ஃபித்யாவும் கொடுக்க வேண்டும், வந்து மீண்டும் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஃபித்யா தொகை கொடுக்க தேவையில்லை, நோன்பை மீண்டும் ஏதேனும் ஒரு தருணத்தில் கலா செய்து விட வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆக மார்க்கம் காட்டி தந்திருக்கக்கூடிய அந்த நோன்பு கால சட்டத்திட்டங்களை முறையாக பேணுகின்ற பொழுது நாம் நோன்பில் மிகுந்த கவனத்தை செலுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்துவிடும். அதனைத் தொடர்ந்து சில கேள்விகளையும் அதற்குண்டான பதில்களையும் நாம் பார்த்து விடலாம். பிளட் டொனேஷன் பண்ணலாமா, அதாவது இரத்த தானம் செய்யலாமா என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று உண்டு. இப்பொழுது இரத்த தானம் செய்வது சாதாரணமான ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. நோன்பு காலங்களில் நோன்பு வைத்துக் கொண்டு இரத்த தானம் செய்யலாமா என்றால் தாராளமாக செய்யலாம், எந்த விதமான தடையும் அதற்கு கிடையாது. ஆனால் நான் ரத்தம் கொடுக்க போகிறேன் என்றால் என் உடல் எனக்கு ஒத்துழைக்குமா, எனக்கு ஆரோக்கியமானதாக இருக்குமா, அந்த இரத்த தானம் செய்த பிறகு நான் ஆரோக்கியமாக இருப்பேனா, நோன்பை தாக்கு பிடிப்பேனா என்பது எனக்கு தெரிந்திருக்க வேண்டும். நம்மால் தாக்கு பிடிக்க முடியும் என்று இருந்தால் தாராளமாக அந்த இரத்த தானம் செய்யலாம், இல்லை என்றால் செய்வதை நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். திர்மிதி ஷரீஃபில் 652வது ஹதீஸுக்கு கீழாக ஒரு 3 விஷயங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். ஒருவர் வாந்தி எடுத்து விட்டால் நோன்பு முறியாது, ஒருவர் ரத்தம் குடுத்தி எடுத்தாலும் நோன்பு முறியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அந்த ஹதீஸினுடைய அடிப்படையில் துர்ருல் முக்தாரில் இந்த ஃபத்வாவை வெளியிட்டிருக்கிறார்கள். ரத்தம் கொடுத்தல் என்பது அத்தியாவசியமான சூழ்நிலையாக இருந்தால் மட்டுமே நாம் இரத்த தானம் செய்ய வேண்டும்.
நிறைய ஸ்டாக் இருக்கும், நம்ம கிட்ட கேட்குறாங்கன்னாக்கா டக்குன்னு போய் கொடுத்துடக்கூடாது. மற்ற நாட்களில் வந்து தாராளமாக கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் அடிக்கடி நம்முடைய நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றுதான், இந்த கேம்ப் போடுற இடத்துல எல்லாம் தயவு செஞ்சு ரத்த தானம் செய்யாதீங்க. அது வேஸ்ட். அது வாங்கிட்டு போயிட்டு வந்து அவங்க ஸ்டாக்ல வச்சிருவாங்க. ஸ்டாக்ல வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு அதை சேல்ஸ் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு அறிந்தவர்கள், உங்கள் நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அத்தியாவசியமாக இருக்கின்ற பொழுது எவ்வளவு வேண்டுமானாலும் தாராளமாக கொடுத்து கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக இரத்த தானம் கொடுக்க வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு வலியுறுத்தி காட்டுகின்றேன். ஒரு 6 மாதத்திற்கு ஒரு முறையோ 3 மாதத்திற்கு ஒரு முறையோ கொடுத்து கொண்டே இருக்கலாம். ரமலான் மாதத்தில் அவசியம் ஏற்பட்டது என்றால் தாராளமாக கொடுக்கலாம். அது அவரவர்களுடைய உடல் நலன் சார்ந்தது என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த இஃப்தாரினுடைய நேரங்களில், நோன்பு திறக்கக்கூடிய நேரங்களில், நோன்பு திறப்பதற்காக ஏராளமான அன்பளிப்புகள் பரவலாக வந்து கொண்டே இருக்கின்றது. நாம் அதை வாங்கி நோன்பு திறக்கின்றோம், நல்ல விஷயம். இதே ஒரு கேள்வி, ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒரு அன்பர் மனம் வந்து நோன்பு திறப்பதற்காக சில பொருட்களை நான் உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் அதை வைத்து நோன்பு திறந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அதை வைத்து நோன்பு திறக்கலாமா? தாராளமாக நோன்பு திறக்கலாம், எந்த விதமான தடையும் கிடையாது என்பதை மிக அழுத்தமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஃபத்தாவா தாருல் உலூமில் இந்த ஃபத்வா வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய சம்பாத்தியம் ஹலாலானதாக இருக்கும் பட்சத்தில் நல்ல முறையில் அவர்கள் சம்பாதிக்கிறார்கள், மனம் வந்து அவர்கள் சில பொருட்களை நமக்கு கொடுக்கிறார்கள், நோன்பு கஞ்சி காய்ச்சுவதற்காக கொடுக்கிறார்கள், நோன்பு திறப்பதற்காக ஏதேனும் சில பொருட்களை கொடுக்கிறார்கள், பள்ளிவாசல்களுக்கு கொடுக்கிறார்கள், நம்மளுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய வீடாக இருக்கின்ற பொழுது நமக்காக ஏதேனும் பொருட்களை தருகிறார்கள். அதை வைத்து தாராளமாக நோன்பு திறந்து கொள்ளலாம், அதை வைத்து தாராளமாக சகரும் செய்து கொள்ளலாம், எந்த விதமான தடையும் கிடையாது என்கின்ற ஃபத்வா நமக்கு மார்க்கத்தில் மிக அழகாக இருக்கிறது. இது போன்ற காரியங்கள் எல்லாம், அதாவது இது போன்ற விழாக்கள், இது போன்ற தினங்களில் ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்ளுதல் என்பது அண்டை வீட்டாருக்குண்டான ஒரு இணக்கத்தையும் சமய நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தி தரும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை வைத்து நோன்பு திறக்கக்கூடாது, பிறர் தருவதை நாம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் இணை வைப்பை சார்ந்தது என்று யார் சொன்னாலும் கேட்க வேண்டியது இல்லை. தாராளமாக நாம் தெரிந்து கொள்வது அந்த சம்பாத்தியம் நல்ல சம்பாத்தியமா இல்லையா என்பதை மட்டும்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை வைத்து தாராளமாக நோன்பு வைத்துக் கொள்ளலாம், திறந்து கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு கேள்வி, சிலருக்கு திடீரென்று பற்களினுடைய ஈறுகளில் ப்ளீடிங், ரத்தம் வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரியான சமயத்தில் நோன்பு முறிந்து விடுமா முறியாதா என்பது ஒரு கேள்வி. அதற்குண்டான பதிலும் துருல் முக்தாரில் பதிவு செய்யப்படுகின்றது, பற்களின் ஈறுகளில் ரத்தம் வந்துவிட்டது என்றால் அதை நாம் துப்பி விட்டோம் என்றால் நோன்பு முறியாது. ரத்தம் வந்தது நமக்கு தெரிந்து அதை நாம் உள்ளாக முழுங்கி விட்டோம் என்றால் அந்த ரத்தம் அதிகப்படியான எச்சிலோடு கலந்து எச்சிலும் நிறம் மாறி இருந்தால் நாம் உள்ளே முழுங்கி விட்டால் நோன்பு முறிந்துவிடும். ரத்தம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காகலாம் நோன்பு முறியாது. அது அந்த ரத்தத்தை நாம என்ன செய்யறோங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதை முழுங்குகின்றோமா அல்லது துப்புகின்றோமா, தெரிந்து முழுங்குகின்றோமா தெரியாமல் முழுங்குகின்றோமா என்பதில் தான் அந்த நோன்பு முறியாதா முறியாதா முறியுமா என்பதில் உண்டான பிரச்சனை இருக்கிறது. ரத்தம் வந்து தெரியாமல் முழுங்கிவிட்டாலோ அல்லது நாம் துப்பி விட்டாலோ, நிறைய வந்து நாம் துப்பி விட்டாலோ தெரியாமல் முழுங்கிவிட்டாலோ நோன்பு முறியாது. ரத்தம் வருவது நன்கு தெரிந்து அதையே நாம் எச்சிலோடு கலந்து முழுங்கிவிட்டால் நோன்பு முறிந்துவிடும் என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு கேள்வி, குழந்தைக்கு ஒரு தாயார் பாலூட்டுவதின் மூலமாக அந்த தாயாரினுடைய நோன்பு முறிந்து விடுமா என்றால் முறியாது என்பதாக தாருல் உலூமில் ஃபத்வாவாக நமக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. நோன்பு வைத்திருப்பதின் மூலமாக அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்படும், குழந்தையை கவனிக்க முடியாது என்றால் அந்த அம்மையார் நோன்பு வைக்காமலே இருக்கலாம். நோன்பையும் வைத்துக் கொண்டு பால் நல்ல முறையில், தாய்ப்பால் நல்ல முறையில் ஊறுகிறது என்று அவர் நினைத்து கொண்டு பிள்ளைக்கு அதன் மூலமாக பால் கொடுப்பதும் எந்த விதத்திலும் அவருடைய நோன்பை முறிக்காது என்பதையும் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்ததாக பற்களை பிடுங்குவதின் மூலமாக நோன்பு முறியுமா என்றால் முறியாது என்பதாக ஃபத்வாவை வெளியிட்டிருக்கிறார்கள். அஹ்சனுல் ஃபத்தாவா என்கின்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. என்ற பல்லை பிடுங்குவதின் மூலமாக அந்த ரத்தம் ஓரளவிற்கு வெளியே வரும். அதை நாம் உடனடியாக வெளியே துப்பி விடுவோம். இது வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பதால் நோன்பு முறியாது. உள்ளே சென்று விடாமல் மட்டும் சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. அடுத்ததாக இரண்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர், ஆனால் அது நேர் எதிரான விஷயமாக இருக்கிறது. பாருங்கள், உடலுக்கு ஊசி செலுத்துவது, ஊசி போட்டுக்கொள்வது அல்லது ஏதேனும் குளுக்கோஸ் ஏற்றிக்கொள்வதன் மூலமாக ஒது முறியாது என்பதாக ரஹீமியா என்கின்ற நூலில் ஃபத்வா வழங்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் தொண்டை வழியாக செல்லுதல் என்பது நோன்பு முறிவதற்கு முழு முதல் காரணியாக இருக்கின்றது. இது ஒரு நரம்பின் மூலமாகவோ அல்லது சதையின் மூலமாகவோ உடலுக்கு தேவை என்று வருகின்ற பொழுது சத்து அல்லாமல் மருத்துவம் என்கின்ற ரீதியில் வருவதன் மூலமாக இது நோன்பை முறிக்காது என்பதாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஆனால் ஆவி பிடிக்கிறோம் இல்லையா, நோன்பு காலங்களில் பகல் பொழுதுகளில் ஆவி பிடித்தல், ஆழமாக ஆவி பிடித்தல், அல்லது சிலர் எப்பொழுதுமே கையில வந்து கீச்செயின் மாதிரியே வந்து விக்ஸை வச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இதை உரியறதுக்கு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது போன்ற விஷயங்கள் உரிகின்ற பொழுது அதனுடைய தாட் வந்து உள் வரைக்கும் சென்று நரம்பு மண்டலம் முதற்கொண்டு அனைத்தையும் அது ஆழ்த்தி விடுவதன் காரணத்தினால் அதனால் நோன்பு முறியும் என்பதாக ஃபத்வா நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். தாருல் உலூம் தேவ்பந்தில் இந்த ஃபத்வா வந்து இருக்கிறது. ரெண்டு விஷயத்தை பாருங்களேன். ஒன்று, ஊசி ஏத்துறோம், குளுக்கோஸ் ஏத்துறோம், நோன்பு முறியலை. ஆனால் இந்த விக்ஸு ஆவி பிடித்தல் போன்ற அந்த புகையை உள்ளிழுப்பதின் காரணத்தினால் நமக்கு நோன்பு முறிந்து விடுகின்றது. இந்த வகையில் எந்த வீட்டில் நறுமணத்திற்காக புகை அதிகமாக ஏற்படுத்தப்படுகின்றதோ, பத்தி அல்லது வந்து சாம்பிராணி ஏற்றப்பட்டால் நோன்பாளி அந்த புகையை மிக அதிகமாக உள்ளிழுத்து விட்டால் நோன்பு முறிந்து விடுகிறது என்பது இதிலிருந்து தெரிய வருகின்றது. இதே ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த போதையினுடைய அந்த புகைகளை உள்ளிழுப்பதின் மூலமாகவும் நோன்பு முறிந்து விடுகிறது என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இது போன்று உண்டான ஏராளமான கேள்விகள் பொதுமக்களுக்கும் நமக்கும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அந்தந்த தருணங்களில் நமக்கு தேவை ஏற்படுகின்ற பொழுது மட்டும் எல்லா கேள்வியும் மொத்தமும் போய் கேட்க வேண்டியதில்லை. நமக்கு அந்த நேரத்துக்கு ஒரு தேவை இருக்கிறது, அந்த கேள்வியை உடனடியாக இமாமிடத்தில் அலைபேசியின் மூலமாகவும் நேரில் வந்திருந்தாலோ எந்த பள்ளி இமாம் நீங்க தொழுறீங்களோ அவங்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்டு அது பற்றி உண்டான ஒரு தெளிவை நாம் அடைந்து கொள்கின்ற பொழுது ரமலானை ஒரு முழுமையாக ஒரு திருப்தியாக அடைந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பாக அமைந்துவிடும். வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மார்க்க சட்டத்திட்டங்களை சரியாக பேணி பாதுகாத்து வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நிறைவாக தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.